இங்கே ஒரு பொண்ணு தூரத்தில் ஒரு பஸ் வரதை பார்க்குறா. உடனே ஓரமாக போயிட்டு அவ கழுத்துல இருக்க சிலுவை செயினை கட்டி பேக்கில் வைக்கிறா.
ஆ
அதுக்கப்புறம் பேக்ல இருந்து ஒரு துணி எடுத்து முஸ்லீம் மாதிரி தலையில போட்டுக்கிறா. இந்த பொண்ணு எதுக்குமே பயப்படாம அந்த பஸ் முன்னாடி போய் வழி மறிக்கிறா.
ஆ
அதுக்கப்புறம் அந்த டிரைவர் கிட்ட இந்த மாதிரி நான் டவுனுக்கு போகணும்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அந்த டிரைவர் எதுவுமே பேசாம ஒரு மாதிரி சந்தேகமாக பார்த்துட்டு இருக்காரு இந்த பொண்ணு.
ஆ
ஏன்னா இவ பார்க்க முஸ்லீம் மாதிரியே இருக்க மாட்டா. சரி உதவி பண்ணலாம் சொல்லிட்டு இவளை பஸ்ஸில் ஏற சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு பஸ்ஸில் ஏறி ஒரு சீட்டில் போயிட்டு உட்காந்துருவா.
வா
இருந்தாலும் இந்த பொண்ணு ஒரு பதட்டத்திலே இருப்பா. ஏன்னா இந்த நாட்டில் கிறிஸ்டினுக்கும் முஸ்லீமுக்கும் பயங்கரமான ஒரு வார் நடந்துட்டு இருக்கும். இந்த பஸ்ஸும் ரொம்பவே வேகமாக போக ஆரம்பிச்சிடும்.
கும்
அந்த பொண்ணு தூங்க ஆரம்பிச்சிருவா. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சத்தம் கேட்டு எழுந்துருவா. பார்த்தா சுற்றி தீவிரவாதிகளா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாருமே வெளியே பார்த்துட்டு இருப்பாங்க. என்னதான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த பொண்ணு போயிட்டு பார்க்குவா. அந்த டிரைவர் வெளியே நிற்பாரு.
அரு
இருக்க தீவிரவாதியை பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் விசாரிச்சுட்டு இருப்பாரு. உடனே கன் எடுத்து ஷூட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாருமே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அங்க
இருக்க தீவிரவாதிகளும் கன் எடுத்து கண்ணா பின்னான்னு சுட ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மட்டும் உயிரோட இருப்பா. அதுக்கப்புறம் வேற யாராச்சும் உயிரோட இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு அம்மா ஒரு குழந்தை உயிரோட இருப்பாங்க.
ஆ
ஆனாலும் அந்த தீவிரவாதிங்க ஏதோ வெளியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள பற்றி தான் பேசுகிறாங்கன்னு சொல்லி பயந்து போயிடுவாங்க. உடனே அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா ஜன்னலில் இருந்து வெளியே பார்க்குவா. ஆனால் உள்ள இருக்கவங்கள பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க.
ஏ
ஏன்னா இவங்கள மொத்தமாக காலி பண்ணலான்னு அவங்க பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. உடனே அந்த பஸ் மேலே சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். என்னன்னு பார்த்தா ரெண்டு சோல்ஜரை பார்த்தீங்கன்னா அந்த பஸ் மேலே ஏறி பெட்ரோலை ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பெட்ரோல் எல்லாமே இவங்க மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பட ஆரம்பிக்கும்.
அங்க
உடனே இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் இருக்க கதவு கிட்ட போயிடுவாங்க. ஆனால் அந்த சோல்ஜர் யாருமே இவங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த பஸ்ஸை தான் மொத்தமாக கொளுத்த போகிறாங்களே, அதனால இவங்க யாருமே கண்டுக்க மாட்டாங்க. உடனே இந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா பேக்கில் இருந்து ஒரு சிலுவை செயின் எடுத்து நான் கிறிஸ்டின் தான் சொல்லி கத்த ஆரம்பிப்பா.
ங்க பா
அங்கே இருக்க சோல்ஜரை பார்த்தீங்கன்னா எல்லாருமே குழப்பத்தில் இருப்பானுங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இந்த குழந்தையை காப்பாற்றியாக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பா. அதுக்கப்புறம் ஒரு சோல்ஜர் வந்து அந்த சிலுவை செயினை வாங்கி பார்ப்பான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் வெளியே கூட்டிட்டு போயிடுவான். அப்போ அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிப்பான்.
ஆ
அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியாது. சரி நம்ம குழந்தைய காப்பாத்துறது தான் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துருவாங்க.
அங்க
தீவிரவாதியை பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணையும் அந்த குழந்தையும் இழுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க குழந்தைய ரொம்பவே மிஸ் பண்ணுவாங்க. உடனே அங்கே இருக்க தீவிரவாதிகள்லாம் அந்த பஸ்ஸை ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸை எரிய ஆரம்பிச்சிடும்.
இந்த
குழந்தையும் அவங்க அம்மாவை கூப்பிட்டு ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடும். உடனே சந்தேகப்பட்டு அந்த சோல்ஜரை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய அந்த பொண்ணுக்கிட்டேருந்து பிரிச்சிருவாங்க. அந்த பொண்ணு ஆனால் அந்த குழந்தைய விடவே மாட்டா. ஆனால் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த சோல்ஜர் எல்லாரும் அந்த குழந்தைய பிரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஓட ஆரம்பிக்கும். உடனே பார்த்தீங்கன்னா அந்த சோல்ஜர் ஒரு கன் எடுத்து அந்த குழந்தைய ஷூட் பண்ணிடுவான். பொண்ணு ரொம்பவே கஷ்டப்படுவா.
இந்த
இவளால் ஒருத்தவங்கள கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பான் அந்த இடத்துல.